ரீல்ஸ் பார்க்குறீங்கல்ல விட்டுருங்க ஏன் தெரியுமா அதுல நிறைய ஏஐ வந்துருச்சு ஏஐனா என்ன தெரியுமா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க பட் உங்ககிட்ட இருக்கிறது ஆர்ஐ ரியல் இன்டெலிஜென்ஸ் ரியல் இன்டெலிஜென்ஸை வச்சுக்கிட்டு ஏஐயை புரிஞ்சிக்கோங்கங்கிற நான் மற்றவர்களுக்கு முன்னால் தன்னை தானே கொள்வது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் என்று சொல்லிக் கொடுங்க நிறைவடையும் வரை மறைவாக இருப்பது எப்படி என்பதனை கற்றுக் கற்று கொடுங்கள் அவங்களை ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா அவங்களை பத்தி கவலைப்படாம போட்டு போயிட்டே போ தொண்ணூத்தி எட்டு வாங்காத முப்பத்தாறு வாங்கினா முப்பத்தி எட்டு வாங்க

நான் கவலைப்படுவது எதை தெரியுமா நைன்டிய பத்தி நான் கவலைப்படல நைன்டி டு ஹண்ட்ரட் ஒரு பத்து விழுக்காடு உதிர்ந்து இருக்கிறது இல்லையா அதற்கு பொறுப்பெடுத்து கொண்டு நான் பேசுகிறேன் ஒரு பிள்ளை கூட இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து உதிர்ந்து வெளியேறக்கூடாது எல்லோரும் மிக சிறப்பாக வெற்றியாளர்களாக வெளியேற வேண்டும் என்கிற விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் பதினைந்து பதினாறு வயதில் புரிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் நாற்பது வயதில் புரிந்து ஆக போவது ஒன்றுமில்லை

ஆசிரியர்களுக்கு நான் சொல்லுகிறேன் உங்கள் அறிவை அவர்களுக்கு தந்துவிடாதீர்கள் அவர்கள் அறிவை அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள் நான் பார்க்கிறேன் ஆசை என்றால் குற்றம் எறிதல் என்றால் களைதல் குற்றங்களை களைபவர்கள் தான் ஆசிரியர்கள் குற்றங்களை கலைகின்ற பொழுது வலிக்கும் தான் வலிக்காமல் குற்றங்களை களைய முடியாது அவர்கள் குற்றங்களை களைகின்ற பொழுது நீங்கள் அதை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் என்னுடைய வகுப்பிலே நான் பார்ப்பது ஒரு பிள்ளை கூட தோற்கக்கூடாது என்பதுதான் வந்தவுடனே கேட்டேன் எவ்வளவு சார் பர்சன்டேஜ் வசதியா சொன்னார்கள் நைன்டிக்கு மேல நான் கவலைப்படுவது எதை தெரியுமா நைன்டிய பத்தி நான் கவலைப்படல நைன்டி டு ஹண்ட்ரட் ஒரு பத்து விழுக்காடு உதிர்ந்து இருக்கிறது இல்லையா அதற்கு பொறுப்பெடுத்துக் கொண்டு நான் பேசுகிறேன் ஒரு பிள்ளை கூட இந்த பள்ளிக்கூடத்தில் இருந்து உதிர்ந்து வெளியேற கூடாது எல்லோரும் மிக சிறப்பாக வெற்றியாளர்களாக வெளியேற வேண்டும் என்கின்ற விருப்பத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஒன்னு கூட உதிரக்கூடாது அரசாங்கம் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது உங்களை தங்களுடைய மடியிலே வைத்துக் கொண்டிருக்கிறது என்றால் அவர்கள் தருகின்ற வாய்ப்பை என் பிள்ளைகளை நீங்கள் கவனப்படுத்திக் கொள்ளுங்கள் நான் இப்படி சொல்றேன் உங்களை உங்களை நோக்கியதாக இருக்கிறது என்னுடைய பேச்சு நடுவில் ஒரு சின்ன விஷயம் சொல்லுவேன் புரிஞ்சுக்கோங்க இந்த வயதில் புரிந்து கொள்ளுங்கள் பதினைந்து பதினாறு வயதில் புரிந்து கொள்ளுங்கள் ஏனென்றால் நாற்பது வயதில் புரிந்து ஆக போவது ஒன்றுமில்லை ஆக சிறந்த வயது நீங்கள் எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ளுங்கள் நான் ஒரு மிக நுட்பமான விஷயத்தை சொல்றேன் கவனமா கேளுங்க உங்களிடத்தில் இந்த தலைமுறையிடத்தில் வர வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா இதன் பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளுங்கள் எதற்காக இது பயன்பட வேண்டுமோ அந்த கேட்ஜெட்டை அதுக்காக மட்டுமே பயன்படுத்துங்க பொழுதுபோக்குக்காக ரீல்ஸ் இருக்குல்ல ரீல்ஸ் அதை பார்க்காதீங்க பிரதம மந்திரி பிள்ளைகளுக்கு பேசும்போது அறுபதாயிரம் மாணவர்களுக்கு அவர் அளித்த உரையில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் அவர் தந்த செய்தி மாணவர்களே ரீல்ஸை பார்க்காதீர்கள் பெற்றோர்களே நீங்கள் உங்கள் குழந்தைகளுடைய ரிப்போர்ட் கார்டை உங்க விசிட்டிங் கார்டாக மாற்றாதீர்கள் பிரதம மந்திரி சொன்னது அவர்களுடைய வெற்றிகள் உங்களுடைய விசிட்டிங் கார்டு கிடையாது என்கிறார் எனக்கு எப்பவுமே மாணவர்களிடத்தில் கவனப்படுத்திக் கொள்வதற்காக இரண்டு மூன்று விஷயங்கள் எனக்கு இருக்கு அதற்கு முன்னால் அவர்களை நான் போய் சேர்வதற்கு பெரியவர்களுடைய மனதை தயார் செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது பெற்றோர்களே கவனம் குழந்தைகளுக்கு பணிவை சொல்லி தாருங்கள் பல நேரங்களில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு பணிவை சொல்லி தருவதே இல்லை பணிவை என்பது ரொம்ப அபிஷியல் தெரியுமா உங்களுக்கு பணிவு என்பது அபிஷியல் டீச்சர் பிள்ளையா இருக்கலாங்க ஸ்டாஃப் மெம்பர் உட்கார சேர்ல டீச்சர் பிள்ளை உட்கார முடியாதுங்க பேசிக்குங்க நான் கிளாஸ் டீச்சர்ல பிப்த் ஸ்டாண்டர்ட் டீச்சராக இருந்துட்டு போறேன் பிரின்சிபல் என் கிளாஸ்குள்ள வந்து என் சேர்ல உட்கார கூடாதுங்க அது ஏன் சேருங்க என்னுடைய சேர் அது நான் பிப்த் ஸ்டாண்டர்டுக்கு தான் எடுக்கிறேன்

பணிவில் வரும் நான் இந்த முதல் வியந்த புன்னகை அந்த பணிவு நான் தான் லீடர் என்று காட்டாத அந்த மேலாண்மை எல்லாவற்றையும் முடிவு செய்யக்கூடிய அந்த தாய் பறவையாக அந்த கூட்டை நிர்வகிக்கக்கூடிய ஒரு ஆற்றலோடு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை நான் சந்திக்கிறேன் இவங்க தான் லீடர் எங்க அப்பா சொல்லி தருவார் எனக்கு பணிவுதான் ராஜகுணத்தின் முதல் தகுதி டே அப்பா பணிவுடன் இருப்பது ராஜகுணம் நீ அரசனாக இருக்க விரும்புகிறாயா பணிவை முதலில் கற்றுக்கொள் பணிவை கற்றுக்கொள்ளாமல் ராஜாவாக இருக்க முடியாது சரி எப்படி பணிஞ்சுக்கிறது எதுக்கு நான் பணியனும் பாருங்க மகாபாரதத்துல பெரிய ஒரு போர் சரியா நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க பெரிய போர்ல துரோணாச்சாரியாருடைய மகன் இந்த உலகத்தை அழிக்க கூடிய நாராயண அஸ்திரத்தை கையில் தந்தையின் இறப்பிற்கு பழி வாங்குவதற்காக நாராயண அஸ்திரத்தோடு சபைக்கு வரா நாராயண அஸ்திரத்தை அவன் விட்டான்னா உலகம் அழிஞ்சிரும் கிருஷ்ணர் குரு நல்லா தெரிஞ்சுக்கோங்க குழந்தைகளை ஆசிரியர்களிடத்தில் உங்களை நூறு பர்சன்ட் உங்கள் புத்தியை ஒப்படையுங்கள் ஆசிரியர்களுக்கு நான் சொல்லுகிறேன் உங்கள் அறிவை அவர்களுக்கு தந்து விடாதீர்கள் அவர்கள் அறிவை அவர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள் அதுதான் நம் வேலை அவர்கள் புத்தியை அவர்களுக்கு அறிமுகம் செய்வது இதோ நான் சொல்லுகிறேன் பாருங்க கிருஷ்ணர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நாராயண அஸ்திரத்தை அஸ்வத் அமன் விட்டுட்டான் அந்த அஸ்திரம் உலகத்தை அழிச்சிரும் அப்படி வருது வந்த கிருஷ்ணர் சொன்னார் பாண்டவர்களே பணிந்து கொள்ளுங்கள் அப்படியே படுத்துருச்சு தானும் அப்படியே படுத்துட்டார் அஸ்திரம் வந்துச்சு எல்லாரையும் பார்த்தது யாரை எதிர்க்கிறதுக்கு இல்ல திரும்பி போயிடுச்சு நான் இந்த குருவை வியக்கிறேன் பணிவை ஒரு உலகத்தை அழிக்க கூடிய ஒரு அஸ்திரத்துக்கு எதிராக ஆயுதமாக பயன்படுத்த முடியும் என்றால் முடியும் சொல்கிறது பணிவோடு கொரோனா வந்துச்சு ஒழுங்கா வீட்டுக்குள்ள பயந்து இருந்தோமா இல்லையா பயந்து இருந்தவங்க எல்லாம் இல்லையா அது என்ன கொரோனான்னு நான் கொரோனா வெளில போனவெல்லாம் சேர்த்தானா இல்லையா கொரோனா சின்னதுதான் ஆனால் அதன் வீரியத்தை புரிந்து கொண்டு யார் பணிந்து கொண்டார்களோ அவர்கள் ஜெயித்து விட்டார்கள் பிள்ளைகளுக்கு ஜெயிப்பது என்னன்னு கற்றுக் கொடுங்க பெரியவர்களை அவமானப்படுத்துவது அவர்களை கொலை செய்வதற்கு சமம் என்று சொல்லிக் கொடுங்கள் மற்றவர்களுக்கு முன்னால் தன்னை தானே புகழ்ந்துரைத்துக் கொள்வது தற்கொலை செய்து கொள்வதற்கு சமம் என்று சொல்லிக் கொடுங்கள் நிறைவடையும் வரை மறைவாக இருப்பது எப்படி என்பதனை பிள்ளைகளுக்கு கற்று கொடுங்கள் என் பிள்ளைகளே நீங்கள் வாழ்க்கையில் மிக உயரமான இடத்திற்கு வர வேண்டும் என்று நான் விருப்பப்படுகிறேன் அந்த விருப்பத்திற்காக சொல்லுகிறேன் இந்தல எத்தனை பிள்ளைகளுக்கு ஜெயிக்கணும்னு ஆசை இப்ப சொல்லி கொடுத்துட்டு போயிருவேன் யார கேள்வி வருது இல்ல பதில் தெரியாது சிலது பழக்கத்துல சொல்லும் என்ன என்ன நானே ஜெயிக்கிறேன் நான் சொல்லட்டுமா கவனமா கேக்குறீங்களா ஜெயிக்கிற ஸ்ட்ராட்டஜி சொல்லி தரஸ்ட் மார்க் வாங்குறாங்கல்ல எனக்கு ஆகவே ஆகாது பார்த்தா இந்த கை தட்டி சந்தோஷப்பட்டதெல்லாம் மார்க் வாங்காதது சரியா ஏன் ஆவாது தெரியுமா எட்டாம் கிளாஸ்ல இருந்து ஆவாதுங்க எனக்கு அதுங்களை பார்த்தா என்ன மேடம் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்கள போய் ஆகாதன்றி இல்லைங்க போகும்போதே சொல்லுங்க அது எக்ஸாமினேஷன் ரூம்குள்ள போகும்போது சொல்வேன் சொல்லும் படிச்சிட்டியான்னு கேட்கும் நான் நான் என்ன சொல்றது நீ படிச்சிட்டியானா நான் ஒண்ணுமே படிக்கலப்பான் ஒண்ணுமே படிக்காம நீ எப்படி ஜெயிப்ப நீ போய் சொல்றியா அப்பத்துல இருந்து எனக்கு அவங்கள கண்ட ஆகாது அவங்களை ஜெயிக்கிறது நான் என்னன்னு சொல் கத்துக்கிட்டேன் நான் அவங்கள ஜெயிக்கிறது எப்படி தெரியுமா

உன்னை நீயே ஜெயிச்சுக்கிட்டே போ அப்படி ஜெயித்து கொண்டே போறதுக்கு பாரு ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் பந்தயம் இருக்குல்ல பந்தயம் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஒலிம்பிக் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ஹுசேன் போல்ட் ஓடுறாங்க இன்னைக்கு போய் வீட்டில் கூகுள் பண்ணி பாரு அவரு நைன் பாயிண்ட் ஃபைவ் எயிட் அவருடைய ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட் செகண்ட் அவருடைய அவர் தான் ஜெயிக்கிறார் ஆனா நைன் பாயிண்ட் சிக்ஸ் நான் பார்க்கிறேன் எனக்கு ஸ்போர்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும் ஐநூத்தி முப்பத்தி ரெண்டு பிரைஸஸ் எண்பது ஸ்போர்ட்ஸ்ல தான் வாங்கியிருக்கேன் உங்க ஸ்டூடெண்ட் லெவல்ல அந்த நுட்பத்தை சொல்ற பக்கத்தில் இருக்கிற யாருமே உனக்கு போட்டி கிடையாது குழந்தையே இந்த பவள விழாவில் என் குழந்தையே நீ அரசு பள்ளியில் படிக்கிறாய் நானும் அரசு பள்ளியில் படித்து வந்தவள் நான் உனக்கு சொல்லுகிறேன் நம்முடைய காம்படிஷன் இந்த இடத்துல இல்ல இந்த ஊர்ல இல்ல இந்த நாட்டில் இல்ல ஆஸ்திரேலியாவிலும் அமெரிக்காவிலயும் கனடாலையும் உட்கார்ந்துருக்கான் ரீல்ஸ் பாக்குறீங்கல்ல விட்டுருங்க ஏன் தெரியுமா அதுல நிறைய ஏ ஆயி வந்துருச்சு ஏ ஆயினா என்ன தெரியுமா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரிஞ்சுக்கோங்க பட் உங்ககிட்ட இருக்கிறது ஆர்ஐ ரியல் இன்டெலிஜென்ஸ் ரியல் இன்டெலிஜென்ஸை வச்சுக்கிட்டு ஏ ஐய புரிஞ்சுக்கோங்கிற அதை புரிந்து கொள்வதற்கான அடிப்படையை அடிமட்டத்திற்கான மட்டத்திற்கான வேலையை இங்கிருந்து தொடங்க வேண்டும் நீங்க உசேன் போல்ட்ட பாத்தீங்கன்னா அவர் யார பார்த்து ஓடுவார் தெரியுமா நீங்க எல்லாம் ஓட்ட பந்தயத்துல யார பார்த்து ஓடுவீங்க ஓட்ட பந்தயத்துல ஓடி யார பார்த்து ஓடுவோம் பக்கத்துல இருக்கிறவங்களை பார்த்து ஓடுவோம்ல இலக்க பார்த்து தானே ஓடுவோம் பக்கத்துல இருக்கிற முன்னேறி ஓட கூடாதுங்கிறதுனால இலக்க பார்த்து வேகமா ஓடுவோமா உசேன் போல்ட் அப்படி ஓட மாட்டான் தான் அவன் வேர்ல்ட் சாம்பியன் ஆனா அவன் எங்க பார்த்தான்னு தெரியுமா அவனுடைய போட்டி இலக்கை தொடுவதுதான் இலக்கு அவன் போட்டி எது தெரியுமா கூட டைம் டைம் போர்டு போர்டு இருக்குல்ல ரெக்கார்ட் இருக்குல்ல அதை யாராலையும் முறியடிக்க முடியாது என்ற ரெக்கார்ட் இருக்க அதை நோக்கித்தான் ஓடனான தவிர பக்கத்தில் ஓடவே இல்லை எதை இலக்காக வைத்துக் கொண்டு முன்னேறுவது என்று என் பிள்ளைகளை கவனப்படுத்திக் கொள்ளுங்கள்